Friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கப் சென்டர் டாட் வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுனா கரெக்டான ஃபிட்டிங்கான கப் ஷேப் வரும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. இந்த கப் ஷேப் எப்படி ஸ்டிச் பண்ணுனா நமக்கு வந்து கப் ஷேப் வந்து எந்த மாதிரி வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ப்ளவுஸுடைய முன் பாகத்தை வந்து எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு சைடும் வந்து ஒரே மாதிரி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து இதில் ஏற்கனவே மார்க் பண்ண அளவுகள் இருக்குது. இப்போ இந்த அளவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் ஷேப் வந்து கரெக்டாக வர்றதுக்கு என்னென்ன முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டாக இந்த டாட்டுடைய அளவுகள் இருக்குது இல்லைங்களா, அதாவது ஒவ்வொரு நபருக்கு உண்டான பஸ்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த மூணு கோட்டுடைய அகலத்தை வந்து நிர்ணயிக்கணும். இந்த அகலம் வந்து பஸ்டுடைய பகுதிக்கு தகுந்த மாதிரி சரியான அளவில் அமையுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த அழுத்தின மாதிரி பிரச்சனையோ அல்ல இழுத்து பிடிச்ச மாதிரி பிரச்சனையோ அல்லது லூஸாக பஸ்ட்டுக்கு பொருந்தாமல் கப் ஷேப் வந்து தூக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கிற பிரச்சனை, இந்த மூணுமே அவாய்ட் பண்ணிடலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மூன்று அளவுகளையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டாவதாக என்ன பார்க்கணுன்னா ஸ்டிச்சிங்கில் நம்ம கொண்டு வர்ற அளவு தான். நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக நம்ம மார்க் பண்ண மாதிரியே கப் ஷேப் வரும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போதான் கப் ஷேப் கரெக்டாக வர்றதுக்கு ரெண்டாவதான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மூணு டாட்டுக்கும் உண்டான இடைவெளி இருக்குது இல்லைங்களா. இப்போ சென்டர் டாட்டுக்கும் இந்த ஆம் பகுதியில் வர டாட்டுக்கும் உண்டான இடைவெளி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. இதே இடைவெளி தான் நம்ம வந்து ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் உண்டான இடைவெளி. இந்த மூணு இடைவெளியுமே வந்து சமமாக இருக்கணும். அப்படிங்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கப்புடைய பாயிண்ட் வந்து ஸ்டிச்சிங்க்கு பிறகு ஃபினிஷிங் காட்டுறது இந்த மூணு டாட்டுக்கும் உண்டான இடைவெளி தான். இந்த இடைவெளியை நம்ம சரியான அளவில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச்சிங் பண்ணி பார்க்கும்போது நம்ம பயன்படுத்தும் போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதே கப்பு பாயிண்ட்டுடைய சாயல் வந்து கொஞ்சம் இங்கே தெரியறதுனால அதே அளவுக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதே கேப் தான் நம்ம வந்து இன்னொரு சைடில் இருக்கிற கப் பாயிண்ட்டுக்கும் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டிலேருந்து வருது இல்லைங்களா, இந்த டாட்டை நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல ஸ்டிச்சிங் வர்ற மாதிரி பிடிச்சிக்கலாம்.
இப்போ இந்த சென்டர் டாட்டையும் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ண அளவுகள் வந்து இந்த ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துக்கு கரெக்டாக வருதாங்கிறத பார்க்கணும். நம்ம மார்க் பண்ண ஷோல்டருடைய சென்டருடைய அளவுக்கு நேராக இந்த சென்டர் கப்பு டாட்டுடைய முடிகிற இடம் வந்தது அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப் வந்து கோணெல்லாம் இல்லாமல் கரெக்டான ஷேப்பில் வரும். அதனால் இந்த மார்க் பண்ண இடத்தையும் இந்த ஷோல்டருடைய இடத்தையும் எப்போவுமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அடுத்ததாக இந்த இந்த ஆம் பகுதி வர இடத்துல இருக்கிற டாட்டுடைய இந்த முடிச்சிருக்கிற இல்லைங்களா, இந்த இடத்த நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். டாட் முடிகிற இடத்துல ஒரு கையும் இந்த மாதிரி டாட்டு ஸ்டார்ட் பண்ணுற இடம் டிராயிங் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு கையும் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படி மூணு டாட்டையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது ஊக்குப்பட்டியிலேருந்து வர டாட்டுடைய ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல முடிச்சோமோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டையாக ஸ்டிச்சிங் கொண்டு வராமல் ஊசி மாதிரி கொண்டு வரணும். அப்போ தான் இந்த இடத்த வந்து அழுத்தி பிடிக்காம இந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு துணியை பிடிச்சு ஸ்டிச்சிங் கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு கப்புடைய பாயிண்ட்டுடைய சேஃபை வந்து கரெக்டாக கொண்டு வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய மார்க்கிங் வந்து எந்த இடத்துல நம்ம பண்ணியிருக்கோமோ அதே இடத்துல ஸ்டிச்சிங் கொண்டு வந்து மார்க் பண்ணி முடித்த இடத்துல தான் நம்ம வந்து அப்படியே கூர்மையாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அடுத்ததாக இந்த ஆம் பகுதியுடைய இடத்துல வர்ற மார்க்கிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா பட்டையாக ஸ்டிச் பண்ணி ரொம்பவுமே மெலிசாக தான் இருக்கும் ஆம் பகுதியில் வர்ற இடம். ஏன் கேட்டிங்க அப்படின்னா இந்த இடம் வந்து பட்டையாக ஏதாவது நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆம் பகுதியில் வர்ற டாட்டை ஸ்டிச் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டையாக ஸ்டிச் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளுடைய ப்ளவுஸுடைய வெளிப்பக்கம் இருக்குது இல்லைங்களா, இந்த வெளிப்பக்கம் வந்து சாரி கட்டி நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த மூணு விரலுடைய அகலத்துக்கு பட்டையாக பஸ்ட்டை பிடிச்சி அழுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பஸ்ஸுடைய சேஃபே ரொம்பவுமே நல்லா இருக்காது. இந்த ரெண்டு டாட் கூட சேரீக்கு உள்பக்கமாக போயிடும். ஆனால் இந்த ஆம் பகுதியில் வர்ற டாட் வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சாரீக்கு வெளியவே வந்து இந்த இடத்துல மட்டும் சுருக்கமாக அழுத்திட்டு இப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு அமைப்பு வந்து ப்ளவுஸுக்கு வெளியே வந்து காட்டும். அதனால் ஆம் பகுதியுடைய இடத்துலேருந்து வர்ற டாட்டை ரொம்பவுமே மெலிசாக தான் பிடிக்கணும். இந்த இடத்துல எந்த அளவுகள் நம்ம பிடிக்கிறோமோ அந்த இடத்துலேருந்து அப்படியே கூர்மையாக பண்ணி ஸ்டிச்சிங்கை வெளியே எடுத்துடணும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண கப் ஷேப்புடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போ கப்புடைய அமைப்பு வந்து பாருங்கள். இந்த டாட்டுடைய இடத்த வந்து நம்ம எந்த இடத்துல நம்ம முடிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக லைட்டான மைல்டான ஸ்டிச்சிங் தான் இருக்கும். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரைஸியே போடாமல் நம்ம இந்த ப்ளவுஸை யூஸ் பண்ணால் கூட நமக்கு அவ்வளோ அழகாக கப் ஷேப் வந்து எடுப்பாக நல்லா அழகாக அமைப்பான ஷேப்பில் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கப் ஷேப்பில் உண்டான பிரச்சனைகள் இல்லாமல் கரெக்டான அளவில் வந்து நமக்கு பஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கப்புடைய பாயிண்ட் வந்து நமக்கு வரும். இப்போ அடுத்ததாக இன்னொரு சைடில் இருக்கிற கப்பு டாட்டை நம்ம பிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் டாட்டையுமே பிடிச்சாச்சு. மார்க் பண்ணி கப் டாட் பிடிச்சது இந்த இடம் இருக்குது. மார்க் பண்ணாமல் சென்டர் டாட்டை மட்டும் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண கப் டாட் வந்து இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கப் டாட்டுடைய அளவுகளுமே ஒரே அளவுகளில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் ஒரு பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து கொடுக்க முடியும். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.